நண்பர்களே, இப்போ நாம் நிற்கிற ஊர் சங்கரன் கோவிலுங்க. இந்த சங்கரன் கோவிலில் பஸ் ஸ்டாண்டு ஏத்தாப்பில் சூப்பரான லொக்கேஷனுங்க. College, arts and science college இருக்குது, நகராட்சி ஆஃபீஸ் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, எல்லா வசதிகளும் பக்கத்தில் கூடிய ஆப்போசிட் தெருங்க. இந்த லேஅவுட்டில் ஒரு சூப்பரான வீடு, வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நமக்கு பின்னாடி கூடிய இந்த பிரம்மாண்டமான வீடு தான் விற்பனைக்கு வந்துருங்க. அந்த வீட்டோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 bedroom, hall, kitchen, car parking, 2 bedroom attach bathroom, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு. ப்ளஸ் உங்களுக்கு வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அப்ரூவ்டு லேஅவுட்டு, 100% நீங்கள் லோன்லேயே வாங்கிக்க முடியும். ப்ராப்பர்ட்டி ஓனர் சொல்கிற ப்ரைஸு 58 லட்சம். வாங்க வீட்டை பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள், கார் பார்க்கிங்கில் ஸ்பேசஸை கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு போரு, சம்பு எல்லா வசதியுமே கொடுத்துட்டாங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எந்த வீடுகளுமே பண்ண மாட்டாங்க. சேல்ஸ் பர்பஸ்க்காக கட்டுறாங்கன்றதுக்காக கட்டாமல் சொந்த யூஸுக்கு கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. போரு, சம்பு கொடுத்து கார் பார்க்கிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிப்படிக்கு போகிற வழியில் இங்கே ஒரு பாத்ரூம் வந்துடுதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். ஃபவுண்டேஷன் பாருங்கள் எவ்வளோ உயரம்னு, கம்ப்ளீட்டாக பில்லர் ஒர்க்கு, 5 படிக்கட்டுகள் போட்டு வருது. அதுவும் இல்லாமல் இதில் ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் வந்துடுது. கெஸ்ட் யார் வந்தாங்கன்னா உட்காந்து பேச வைக்க நல்ல இடமுங்க. இதில் கதவு, நல்ல கதவு, ஜன்னல் எல்லாமே தேக்கிலே கொடுத்துட்றாங்க. ஹால் பாருங்கள், சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காற்றோட ஜன்னல் இருக்குது. இதில் சிம்பிளாக ஒரு டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸோ அல்லது பூஜை ரூம் செட்டப் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. பாத்ரூம் நல்லா பெரிய சைஸாக கொடுத்துட்றாங்க. இந்தியன் டைப் டாய்லெட்டு, கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹீட்டருக்கான பவர் பாயிண்ட் இருக்குது, ஷவர் ஹெட்டு. இங்கே பாத்ரூமுக்குள்ளே வாஷிங் மிஷின் வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்பேசிஸாக பாத்ரூம் இருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. மேலே உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, ஏசி பாயிண்ட் இருக்குது. ஹால் பாருங்கள், காற்றோட்டத்துக்கு 4 பந்து ஜன்னலுங்க. பாருங்கள், பெரிய ஜன்னலாக போட்டாச்சு. இந்த பக்கம் இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தான். பெட்ரூம் பாருங்கள், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வாங்க, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. ஒரு பெட்ரூமில் இந்தியன் டைப்பு, ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப்பு. காற்றோட ஜன்னல் இருக்குது, ஹீட்டர் வைக்கிறதுக்கான பவர் பாயிண்ட் இருக்குது. பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பாசி பிடிச்சி வழுகாதுங்க. வாங்க கிச்சன் பார்த்துருவோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் சைஸுக்கு கிச்சனே கொடுத்துட்றாங்க. ஸ்பேசியஸான கிச்சனாக இருக்குங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், பின்வாசல் இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணால் அந்த வீடு இன்னும் பார்க்க செம்மையாக இருக்கும். பின்வாசல் எல்லாமே ரெடிமேட் டோர் போடாமல் உட்டன் டோர் தான் போட்டிருக்காங்க.
வீட்டை சுற்றிலும் நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குங்க. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கிறதுக்கு தேவையான லோன் ஃபெசிலிட்டிஸில் நம்மளே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். யாருக்கு உபயோகப்பட்டு நினைக்கிறீங்களோ நண்பரிடத்துல பகிர்ந்துக்கங்க. சங்கரன் கோவில் சுற்றின ஏரியாவுக்கு ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பரிடத்துல பரப்புங்க. நல்ல வீடுங்க. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங்கோட ஒரு கம்ப்ளீட் ஒர்க்கோட ரெடிமேட் ஹவுஸு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடை நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. ஸ்க்ரீன் நம்பருக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.